This is from KAILU nursery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினெட்டாம் பட்டை அல்லது நக்குவாரி அப்படின்ற தென்னங்கன்றை பற்றி பார்க்க போகிறோம். பதினெட்டாம் பட்டை அல்லது நக்குவாரி இந்த தென்னங்கன்று இளநீர் ரகத்திற்கு சிறந்தது. குட்டை ரகம், சுவையான இளநீரை கொடுக்கும். ஒரு இளநீரில் சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் நீர் இருக்கும். ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷத்தில் பலன் கொடுக்கும். ஒரு குலையில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது காய்கள் இருக்கும். இளநீருக்கு தென்னை மரம் வளர்ப்போ இதை வாங்கி வளர்க்கலாம். இப்போ ஒரு வீட்டுக்கு நீங்கள் ரெண்டு தென்னை மரம் இளநீர் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நக்குவாரி அப்படிங்கிற பதினெட்டாம் பட்டை அப்படிங்கிற இனத்தை சூஸ் பண்ணி வீட்டில் நடலாம். ஏன்னா ஒரு கொலையில் உங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது இளநீர் கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மரம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வீட்டு உபயோகத்துக்கு உங்களுக்கு இளநீர் குடிக்கிறதுக்கு சிறந்த இனம். வெளியே விற்கிறதுக்கும் சரி, நீங்கள் கடை போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இனத்தை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கஸ்டமர் நிறைய வருவாங்க. இளநீர் அவ்வளோ சுவையானது. இந்த பிளான்ட்ஸ் இப்போ கைலு நர்சரியில் அவைலபிள் இருக்குது குறைந்த விலையில்.